வணக்கம் சார், அபி கார்ஸ் இன்னைக்கு பார்க்குற வண்டி Swift Dzire சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் Swift Dzire. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் சார், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி A C working condition, leather seat கவர்லாம் போட்டிருப்பாங்க. பிராண்ட் நியூ கண்டிஷனில் பேட்டரி பாயிண்ட் எல்லாமே இருக்கும். ஒரே ஓனர் வண்டி டிசைர் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேர் தான். ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம் சார். வண்டி பாருங்கள், அவுட்லுக்கெலாம் தெளிவாக இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துடலாம். லெதர் சீட் கவர் இருக்கும் சார். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இருக்கும். அஞ்சு பேர் ஆறு பேர் தாராளமாக போகலாம். டிசைரை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான் சார். அதே மாதிரி டச் ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. பவர் ஸ்டேரிங்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த வண்டி வந்து L D I variant sir. Power windows மட்டும் வராது, எல்டிஐ வேரியண்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். பதினஞ்சு மாடல்னால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்கும் சார். கஸ்டமர் டேஸ்ட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். ஏன்னா அபிகார்ஸில் கரெக்டான ரேட் தான் போடுவோம். இந்த வண்டி நெகோஷியபிள் தான் சார். நேரில் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா கஸ்டமர் கேட்குற ரேட்டுக்கு கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக விடுறோம். நீங்களே பேசி இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரே ஓனர் வண்டி தான், ஆர்சி ஓனர் வண்டி. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம புட்டபர்த்தி வரைக்கும் போயிருந்தோம் சார். சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த வண்டி நான் ஸ்டாப்பாக ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் சார். மூணு நாள் டூராக போயிருந்தோம். இந்த வண்டி தான் கொண்டு போனோம். அதனால் அந்த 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 அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தாராளமாக இந்த வண்டி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் கொண்டு போகலாம் சார். நான் ஸ்டாப்பாக ரெண்டு நாள் நாங்கள் வண்டி யூஸ் பண்ணியிருக்கோம் சார். ஒரு தெளிவான வண்டி. மைலேஜ் சார் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். ஏன்னா கஸ்டமர் நம்மளுக்கு தெரிஞ்ச கஸ்டமர் தான். நேரில் வாங்க, இந்த வண்டி பிடிச்சிருந்தா ரேட்டு டைரெக்டாகவே விடுறேன், நீங்களே பேசி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி. ஒரே ஓனர் வண்டி சார். பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கூட கரண்ட்டில் இருக்குது. ஆயில் சர்வீஸு எல்லாமே இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்காரு. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே பண்ண வேண்டிய வேலை இருக்காது சார். அப்படியே ட்ரைவ் ட்ரைவ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருச்சு. வண்டி கையில் தான் இருக்குது. நம்ம லொக்கேஷன் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆர்காட் சார். கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டெக்ட் பண்ணுங்கள்.